வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, யானையை அடக்கக்கூடிய ஒரு கட்டு மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். யானையை பொதுவாக அடக்கி நம்ம பக்கம் வராமல் விரட்டக்கூடிய இது ஒரு நரசிம்மரோட பிரயோக மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம அதாவது 21 நாட்கள் விரதம் இருந்து ஒரு நாள் வீதம் 1008 உருக்கள் நம்ம வந்து ஜபிக்கணும். உரு வந்து 21,000 உரு வந்து நம்ம இதுக்கு கண்டிப்பாக உருவேற்றி ஆகணும். சரிங்களா? உருவேற்றிட்டு இந்த மந்திரத்தை வந்து யானை வரக்கூடிய பாதை எதுவோ அந்த பாதையை வந்து நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு யானை அதாவது தூரத்தில் யானையாகப்படுறது வந்துக்கிட்டு இருக்குது இல்லையா, வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய டைமில் கொஞ்சம் போல் நீங்கள் மண் இருக்குது பார்த்தீங்களா, மணல், அந்த மணலை கொஞ்சம் போல் நீங்கள் கையில் எடுத்து இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 உரு மட்டும் ஜபிச்சுட்டு சித்தி பண்ணதுக்கப்புறம், இந்த மந்திரத்தை சித்தி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் 21,000 உருவெல்லாம் போட்டு சித்தி பண்ணதுக்கப்புறம் சும்மா பரிசோதனைக்காக இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரி, இந்த மந்திரத்தை நான் சித்தி பண்ணிட்டேன், அதனால் நான் யானையை வந்து விரட்ட போகிறேன்னு சொல்லி யானை பக்கத்தில் போய் நின்று இந்த மாதிரி பண்ணிங்கன்னா யானை வந்து அடிச்சுவிடும். சரியா? எந்த ஒரு விஷயங்களையும் வந்து பரிசோதனை செஞ்சு பார்க்காம நம்ம போயிட்டு நெருங்குறது தப்பு. சரியா? நம்மளுக்கே வந்து ஒரு சில விஷயங்கள் ஆகப்பட்டது கொஞ்சம் மறைப்பொருளாக தான் இருக்குது. அது என்ன ஏதுன்றது நம்ம தேடி தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதனால் ஏட்டில் இருக்கக்கூடியது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்றதை நம்ம எப்பவுமே உறுதியாக நம்ப முடியாது. அந்த காரணத்தினால பரிசோதனை செஞ்சு பாருங்க. யானை வந்து தூரமாக இந்த வழியில் வந்துக்கிட்டு இருக்குதுன்னா அந்த வழியிலேயே வந்து ஒரு 108 உருவம் வந்து ஜபிச்சு வச்சுக்கோங்க. இந்த சித்தி பண்ணதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை அந்த மணலை கொஞ்சம் கையில் எடுத்து அந்த மணலை வந்து கொஞ்சம் உருவேற்றி வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு அந்த மணலை பார்த்து இந்த மந்திரத்தை வந்து ஜபிங்க. நரசிம்மரோட இந்த யானை விரட்டக்கூடிய மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சுக்குங்க. ஜபிச்சுக்கிட்டு அந்த யானை வரக்கூடிய இடத்துல சும்மா அப்படியே தூவி விட்டுட்டு நீங்கள் போய் மறைஞ்சிக்குங்க. யானையோட கண்ணில் படாமல் போயிட்டு மறைஞ்சிக்குங்க. அந்த நீங்கள் மணல் போட்ட அந்த மந்திரிச்ச மணல் வந்து போட்டீங்க பார்த்தீங்களா, அந்த பாதையில் வராமல் வேற வழி பாதையில் வந்து விலகி போச்சுன்னா அந்த யானையாகப்பட்டது விலகி போயிடுச்சுனாக்கா நீங்கள் வந்து மந்திரத்தை வந்து சித்தி அடிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டுன்னு அர்த்தம். அந்த மந்திரமாகப்பட்டது உங்களுக்கு சித்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி ஒரு 2-3 வாட்டி இதே மாதிரி பரிசோதனை விஷயங்களாகப்பட்டது செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு அதுக்கு அடுத்து யானையாகப்பட்டது ரொம்ப ஒரு இடத்துல அட்டூழியம் பண்ணுது செய்து பிடிக்குதுன்னாக்கா உங்களோட வயலில் இருக்கக்கூடிய இடங்கள்லையோ இல்லை உங்களோட தோட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை வீடு இருக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை மாமரம் பலாமரம் இந்த மாதிரி விஷயங்களை போட்டு வச்சுக்கிட்டு இருப்பீங்கல்ல, அந்த மாதிரி இடங்கள்லையோ யானையோட நடமாட்டம் இருந்துச்சுனாக்கா அந்த இடத்த வந்து சுற்றி அந்த மணலை வந்து நீங்கள் உருவேற்றி, இப்போ ஒரு நிறைய மணல் தேவைப்படுதுனாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மந்திர உரு வந்து ஏற்றிக்கிங்க. ஏற்றிட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இந்த மணலை வந்து யானை உங்களுடைய இடம் எவ்வளோ இருக்கோ அந்த இடம் ஃபுல்லாக வந்து இந்த மணலை வந்து தூவி விடுங்க. சரிங்களா? அந்த யானையாகப்பட்டது பழமோட வாடைகள் அந்த தோட்டங்களில் இருந்தாலுமே கூட அந்த இடத்துல வர்றதுக்கு யானைகளுக்கு வந்து கொஞ்சம் மன விஷயங்களாகப்பட்டது தோணாது. சரிங்களா? அதே போல் யானையாகப்பட்டது அங்கே வருதுன்னாக்கா நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு அந்த யானையை பார்த்து நீங்கள் மந்திரம் ஜபிச்சு இந்த மணலை வந்து போட்டிங்கனாக்கா யானை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த பார்த்துட்டு அது பாட்டுக்கு வரும், பக்கத்தில் வர மாதிரி வரும், வேறு வழியில் வந்து திரும்பி போயிடும். ஏதோ வந்து ஏதோ ஒரு பெரிய குண்டு வெடிச்ச மாதிரி சத்தமோ இல்லை ஏதோ பண்ணுவோம் பார்த்து பயந்து ஓடுற மாதிரியோ விஷயங்களாகப்பட்டது ஏற்பட்டுரும், உங்கள் பக்கத்தில் வந்து வராது. சரிங்களா? அதனால் கொஞ்சம் நீங்களும் யானையோட முன்னால் போய் நீங்கள் சந்தித்து நிற்காமல் கொஞ்சம் மறைமுகமாக இருந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுங்கள். சரியா? நம்பிக்கையோட எல்லா விஷயத்தையும் பண்ணலாம், செய்யலாம், பிடிக்கலாம் தான். அது வந்து குறை சொல்ல கிடையாது. எந்த நேரத்தில் ஏன்னா விதி வந்து வழி எது பார்த்துக்குங்க. விதியை வந்து யாராலையும் வெல்ல முடியாது இல்லையா? அந்த காரணத்தினால நீங்கள் கொஞ்சம் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடியது ரொம்ப நல்லது. சரியா? இந்த மாதிரி விஷயங்களை வந்து யானை அடக்கக்கூடிய மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் வந்து ஒரு நான் 21 நாள் விரதம் இருந்து 21,000 ஊர் போட்டு நீங்கள் சித்தி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பிரயோகப்படுத்துங்க. யானையோட நடமாட்டமாகப்பட்டது முற்றிலுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும். அந்த பக்கத்தில் வந்து யானையாகப்பட்டது வராது. சரியா? அதனால் இது ஒரு நல்ல முறையாக இருக்கும். இதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்க, ஓம் நமோ பகவதே நரசிங்க வஜ்ரகவசாய இரண்ய விதாரணாய ஸ்ரீங்க ஸ்ரீங்க ஸ்ரீ நரசிங்க சிவாய நம சிவ. ஓம் நமோ பகவதே நரசிங்க வஜ்ரகவசாய இரண்ய விதாரணாய ஸ்ரீங்க ஸ்ரீங்க ஸ்ரீ நரசிங்க சிவாய நம சிவ. ஓம் நமோ பகவதே நரசிங்க வஜ்ரகவசாய இரண்ய விதாரணாய ஸ்ரீங்க ஸ்ரீங்க ஸ்ரீ நரசிங்க சிவாய நம சிவ. இதுதான் இதுக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சரியான வழியில் வந்து பயன்படுத்துங்க. இது போல் இன்னும் ஒரு யானையை வந்து விரட்டக்கூடிய மந்திரங்களாகப்பட்டது இருக்குது. ஒரு 12 வகையான மந்திரங்களாகப்பட்டது இருக்குது. அதுவும் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பதிவிட்டுன்னு வரலாம். மீண்டும் வந்து பாம்பு விஷயங்கள்து, இந்த காகமோட தொல்லையாகப்பட்டது இருக்கும், நாய் தொல்லையாகப்பட்டது இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தொல்லைகள்லாம் வந்து நம்ம எப்படி நம்ம இந்த ஆடு வந்து அடங்க மாட்டேங்குது, நம்மளை வந்து பாய வருது ஆடு, மாடு வந்து பாய வருது, அது எப்படி நம்ம கட்டுக்குள்ளே வர வைக்கிறது, சரியா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. அது எப்படி, ஏன்னா இப்போ நம்ம வளர்த்துறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ புது ஆட்கள் போனாக்கா நம்ம மேலே சீரும் இல்லையா? ஆடாகப்பட்டதும் சரி, மாடாகப்பட்டதும் சரி, நாயாகப்பட்டதும் சரி, நம்மகிட்ட வந்து சீரும் இல்லையா? அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மந்திர விஷயங்களாகப்பட்டது இருக்குது. அதுவும் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பதிவிட்டுன்னு வரலாம். இந்த விஷயம், கட்டு விஷயம், கட்டு மந்திரங்கள், வித்வேஷன விஷயங்கள், மாரண விஷயம் ஒன்றை தவிர மிச்சம் எல்லா விஷயங்களும் வந்து நம்ம வீடியோவில் வந்து பதிவிட்டுக்கிட்டு வரலாம் இதுக்கு மேலே. சரிங்களா? இந்த நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் பின்பற்றுறது நல்லது. சரிங்களா?
அதனால் நம்மளோட வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் தெய்வத்தை வந்து உடலில் இறக்கக்கூடிய விஷயங்கள் யாருக்கும் தேவைப்பட்டால் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய இடத்துக்கே வர வச்சு உங்களுக்கு தெய்வங்களை உடலில் இறக்கி தரக்கூடிய ஒரு சக்தி நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். சரிங்களா? மீண்டும்.